Hello friends, welcome to my channel. வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய கோவிலுக்கு வந்திருக்கோம். நாங்கள் வந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா மழை, நல்லா மழை. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஏரிக்கரை சூப்பராக இருக்குது பாருங்கள். ஏரிக்கரை ஓரமாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல கிளைமேட் வந்து நல்லா மழை இறங்கிக்கிச்சு. சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா குளு குளு குளுன்னு சூப்பராக இருக்குது. இவங்க தான் பெரியாண்டிச்சி அம்மன். மழைக்கும் ஏரிக்கரை காற்றுக்கும் அப்படியே சில்லுன்னு இருக்குங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மழைக்கு ஒதுங்கி நின்றுட்டுருக்கோம். ஏரியில் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி அப்படியே பார்க்கறது சூப்பராக இருக்குது. இங்கேருந்து பார்க்கறதுக்கு பாருங்கள், ஏரி கரையில் தண்ணி சூப்பராக இருக்குது. இந்த மழை பெய்யும் போது பார்த்திங்கன்னா அப்படியே அலை அலையாக போகுது. பார்க்கறதுக்கு ரொம்ப ரம்மியமாக அழகாக இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. நான் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் மழை வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நான் கோயிலேருந்து பார்க்குறேன். இந்த ஏரிக்கரை ஓரமாக சாமி இருக்குது பாருங்கள். இங்கே பார்க்கறதுக்கு செம்மையாக க்யூட்டாக இருக்குது. அப்படியே சும்மா காற்று சில்லுன்னு காற்றுக்கும் அதுக்கும். ஆனால் இங்கே வந்துட்டாலே இங்கேருந்து போகிறதுக்கே மனசு வராதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா கோவிலும் அந்த ஏரிக்கரையும் ஒன்றா இருக்கிறனால குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்தாலும் சரி, இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா விளையாடுறதுக்கு நல்ல இடமும் இருக்குது. இயற்கையான ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கோவில் இருக்கிறனால சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மழையே வந்தாலும் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்தாலும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா எங்களுக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா மழை வந்தால் தங்குற மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி பாருங்கள், ஏரிக்கரை ஓரமாக பார்க்கறதுக்கு சூப்பராக.